தெய்வ சக்தியை விட தீய சக்தி கண்ணுக்கு தெரிகிறது ஏன்? என்னங்க, தெய்வத்தை நானும் வணங்குறேன், நான் வணங்குற சாமி கூட கண்ணுக்கு தெரிய மாட்டுதுங்க. ஆனா நிறைய தீய வினைகள் நடக்கிறது கண்ணுக்கு தெரியுது, உடல்ல உணர முடியுது, ஒரு சில கஷ்டங்கள் வருது, இழப்புகள் வருது, இது போன்ற செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு உணர முடியுது. ஆனா அந்த அளவு சாமியை உணர முடியலையாங்க, ஏன் அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி வைக்கலாம். அந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஏன் தெய்வ சக்தியை விட தீய சக்தியை அதிகமா உணர முடியுது? ஏன் சாமிக்கு கண்ணுக்கு தெரியல? பேய் இது போன்ற தீய வினைகள், சூழ்ச்சி, தாந்திரிகங்கள் கண்ணுக்கு தெரியுது, அதனுடைய பாதிப்பை உணர முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, எப்படி சொல்றது, அதாவது சொல்லுவாங்கல்ல, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு. அதாவது நம்மளை காக்கிற நாம வணங்குற சாமி பொறுமையா நிதானமா நம்மளை பாதுகாக்கும், எதையுமே எதிர்பார்க்காது, நம்ம கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காது. அதனுடைய நோக்கம் என்ன? என்னுடைய பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்கணும், இதுதான் நோக்கம். இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, தொலைதூர நோக்கம். பிறந்த நாள் முதல் உயிர் உருவான நாள் முதல் உயிர் பிரிகிற வர அந்த சாமி நம்ம கூட நிழல் மாதிரி, நாம விடுற மூச்சு காத்து மாதிரி நம்ம கூட சாமி நிரந்தரமா இருக்கும். அதான் நாம வணங்குற சாமி, நமக்கு கிடைக்கப்பெற்ற தெய்வ சக்தி. ஆனா தீய சக்தி அப்படி கிடையாது, தற்காலிகமானது. எப்படி புனை சூட்டப்பட்டது, மாந்திரிகங்களால, தாந்திரிகங்களால, துஷ்ட சக்திகளால, துர் ஆத்மாக்களால ஒரு சில தீய சக்திகள் அங்க சூடப்பட்டு அதனுடைய குறிக்கோள் என்ன? இது உன்னுடைய எல்லை, அந்த செயலை நீ செய், அவ்வளவுதான் வேலை, அதோட முடியுது. அப்ப ஏன் தீய சக்தியை நம்மளால உணர முடியுது அப்படின்னா, நம்மளோட நம்ம நிரந்தரமா இருக்கிற தெய்வ சக்தியை விட அதிகமா தீய சக்தியை ஏன் நம்மளால உணர முடியுது அப்படின்னா, அதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கிற தெய்வ சக்தி. அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். இப்ப என் சாமி இருக்கு, என் சாமி எனக்குள்ள இருக்கிறதுனாலதான் என்னைய இது தொடுது, இதுதான் காரணம்னு என்னால உணர முடியுது. அதை யாரு காட்டி கொடுக்கறது? எனக்குள்ள இருக்கிற என்னைய காக்கிற சாமி. பாரப்பா உன் பொன்மேனிய மாதிரி பாரப்பா, ஒரு ஏவலா நீ இருக்கிற இடத்துல பாரப்பா, இது போன்ற செய்வனையா உனக்கு எந்தெந்த சூழ்ச்சிகள் வருது அப்படிங்கிறத காட்டி அந்த இடத்துல நம்மளை உணர வைக்கிறது யாரு அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற நிரந்தரமா இருக்கிற தெய்வ சக்தி. அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். சரி, பதிவு கூறுவோமே, ஏன் அந்த சக்தியை உணர முடியலங்க? தெய்வ சக்தி வருது, ஆனா தெய்வ சக்தியை உணர முடியல, தீய சக்தி வருது, தீய சக்தியை மட்டும் உணர முடியுதே ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா தெய்வ சக்தி நம்மளை புண்படுத்தாது, நம்மளை காயப்படுத்தாது, நமக்கு வலி கொடுக்காது, நமக்கு கண்ணீர் கொடுக்காது, நமக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஆனா தீய சக்தியானது நமக்கு நம்மளை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், கண்ணீர் கொடுக்கும், இழப்பு கொடுக்கும், வறுமை கொடுக்கும், பஞ்சம் பசி எல்லாத்தையும் கொடுக்கும். அப்ப கொடுக்கும்போது நமக்கு வலிக்கும்ல, அந்த வலிதான் அதை நம்மளை உணர செய்யுது. இப்ப புரியும் நினைக்கிறேன். இப்ப என் மேல சாமி வந்துருச்சுங்க, வந்த சாமியை உணர முடியலையாப்பா அப்படின்னு ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க. தவறு. வந்த சாமி எங்கேயும் போகாது. ரத்தமும் சதையுமா நம்ம உடலுக்குள்ள அந்த சாமியாடி பெருமக்களுக்குள்ள கலந்து நிற்கும். உயிர் பிரிகிற வர, அந்த சாமி உடலை விட்டு விலகிற வர அந்த சாமி கலந்து நிற்கும், உயிருடன் உயிரா நிற்கும். அப்ப அது போன்ற அந்த சக்தி இருக்கிறதுனாலதான் இது தீய சக்தி அப்படிங்கறத நம்மளால அடையாளம் காண முடியுது. அதை முதல்ல அறிவோம் நண்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். சரி, அப்படி வர்ற தெய்வ சக்தியை நான் பார்க்கணுங்க. தெய்வ சக்தியை நான் பார்க்கணும். எப்ப பார்க்கலாம்? எப்ப இருக்கு எனக்குள்ள இருக்கிற சக்தியை எப்ப பார்க்கலாம்? எனக்குள்ள இருக்கிற சக்தியை நான் எப்படி உணர்றது? எனக்கு தீய சக்தி சரி, இதெல்லாம் சரிதான், ஆனா இருந்தாலும் என் உடம்புல இருக்கிற தெய்வ சக்தியை நான் எப்பத்தாங்க உணர முடியும்? அந்த சாமியோட நான் எப்பத்தான் பேச முடியும்? அந்த சாமி எப்பத்தான் என்கிட்ட பேசும்? அந்த சாமி எப்பத்தான் அதனுடைய உருவத்தை எனக்கு காட்டி கொடுக்கும்? அது எப்பதான் நடக்கும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். அவங்களுக்கு சொல்றேன், எப்ப தெரியுமா உங்க உடம்புல இருக்கிற சாமி எப்ப தெரியுமா அதை காட்டி கொடுக்கும்? உங்க மேல அருள் வந்து பரிபூரணமா நீங்க ஆடுவீங்க பாருங்க, அப்ப காட்டி நிக்கும். சாமியை பரிபூரணமா அழைச்சு 4 திசைகளையும் வணங்கி 8 திசைகளையும் கும்பிட்டு நிற்கும் போது உங்க மேல சாமி வந்து பரிபூரணமா அதனுடைய ஆயுதத்தை ஏந்தி ஆடுவீங்கல்ல, அப்ப உணர முடியும் உங்க மேல இருக்கிற சாமிய. அது வேற. இன்னொன்னு என்ன, எப்போது உங்களுக்கு பேராபத்து நடக்குதோ அப்போது அந்த பேராபத்துகள்ல இருந்து நீங்க மீட்டு வருவீங்கல்ல, உங்களை நீங்களே பாதுகாப்பீங்கல்ல, அப்ப உங்க மேல இருக்கிற சாமியை நீங்க உணர முடியும். எப்போது ஒரு சிலரோட கஷ்டங்களை அவங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொடுக்க நீங்க அந்த இடத்துல நிப்பீங்கல்ல, அப்போது அந்த சாமியை உங்களால உணர முடியும். எப்போது அந்த தெய்வத்துக்கு கடுமையான விரதம் பிடிச்சு எப்போது அந்த தெய்வத்துக்கு உண்மையும் நீதியும் சத்தியமான வழியில நீங்க நடக்கிறீங்களோ அப்போது உங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி, அன்பு, சந்தோஷம், இது எல்லாத்துக்கும் மூலமாக உங்க சாமியை நீங்க உணர முடியும்.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே இல்லையேங்க. எப்படிங்க நாங்க இதை எப்படிங்க ஏத்துக்கிறது அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்பீங்க. அவங்களுக்கு பதில் சொல்றேன். சாமி வர்ற உடம்பு, சாமி வராத உடம்பு ரெண்டுக்குமே நான் சொல்றேனே. முதல்ல சாமி வர்ற உடம்பை எடுத்துக்கிருவோம். என் மேல சாமி வருது, பரிபூரணமா வருது, நான் ஒரு சாமியாடி. உங்க மேல ஒரு சாமி வருது, சாமியாடி. ஒரு ஆண் மேல ஒரு பெண் மேல சாமி வருது, சாமியாடி. அவங்க அந்த சாமியை எப்ப உணர முடியும் அப்படின்னா, எப்போது அவர்கள் அந்த சாமி அவங்கள பரிபூரணமா தொடுதோ, பரிபூரணமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவங்க மேல அந்த சாமி நிக்குதோ, அந்த கணம் முதல் அவர்களின் பண்பு, அவர்களின் குணம், அவர்களோட பந்த பாசம், அவர்கள் எடுத்து வைக்கும் செயல்பாடுகள் எல்லாமே எல்லாமே முழுமையா மாறும். சாமி வந்ததுக்கு முன்னாடி இருந்த மாதிரி சாமி வந்ததுக்கு பின்னாடி இருக்க மாட்டான். சத்தியமான உண்மை, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன். சரி, இது சாமி வர்ற தேகம். சாமி வராத தேகம் எப்படி உணர்றது? நான் சாமியை கும்பிடுறேங்க. நான் சாமி குலசாமி எந்த காரியம் நினைச்சாலும் நான் என் சாமியை நினைக்காம நான் செய்யறதில்லை. நான் சாமியை கும்பிட்றேன், காலத்துக்கு வணங்குறேன், என்னால் முடிஞ்ச வரியை கொடுக்குறேன், வருஷம் வருஷம் கோவிலுக்கு போறேன், எல்லாம் முடிஞ்ச அளவு சாமிக்கு துணையா நிற்கிறேன். என் சாமியை நான் எப்படிங்க நான் உணர முடியும் அப்படின்னு கேட்டா, அது போன்ற நன்மக்களுக்கு உங்க சாமி எப்படி காட்டி கொடுக்கும் தெரியுமா? உங்களுக்கு ஆயுள் விருத்திய, உங்க பிள்ளைகளோட ஆரோக்கிய அழகான வளர்ச்சிய, உங்க பிள்ளைகளோட கல்விய, உங்க பிள்ளைகளோட வாரிசு விருத்திகளை, நீ உங்களுக்கு செல்வத்தை, அளவான செல்வத்தையும் அழகான வாழ்வையும் இன்பமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நீங்க உணர முடியும், குலதெய்வத்தோட அருள் பரிபூரணம் நமக்கு இருக்கப்பா அப்படின்னு. தொட்ட காரியம் தொலங்க. அப்ப நம்ம நினைக்க முடியும், ஏத்துக்க முடியும், பரிபூரணமா என் குலசாமி என்னைய காத்து நிக்குது அப்படின்னு. சரிங்க, மறுபடியும் பதிக்கு வருவோமே. ஏன் தெய்வ சக்தியை போல தெய்வ சக்திய உணர முடியல, தீய சக்தியை உணர முடியுது அப்படின்னா தீய சக்தியை பத்தி பேசுவோமே. தீய சக்தி உருவாக நம்மை தொட நாமும் ஒரு காரணமா இருப்போம், ஏதாவது ஒரு வழியில காரணமா இருப்போம். அது என்னென்ன, அதை எப்படி நாம சரி பண்ண முடியும்? முதல்ல முன்னோர்கள் செய்த பழி பாவ செயல், அதை நான் சரி பண்ண முடியாதுங்க, எனக்கு தெரியாது, யார் என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாது, அதை எப்படி நான் சரி பண்ண முடியும்? சரி, அது அப்புறம் இருக்கட்டும். நானு இருக்கிற இடம் வணங்குற சாமிக்கு நேர்மையா உண்மையா அழகா நான் இருக்கனா? இல்ல, அப்ப கடினம். இருக்கேன், அப்ப சாத்தியம். சரி, முன்னோர்கள் செஞ்ச பழி பாவ தோஷங்கள் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் படுற கஷ்டம், நான் படுற கர்மா, ஏன்னா நல்லா இருக்கணப்பா, நான் சரியா இருக்கேன், நான் எங்க அப்பா எங்க ஐயா காலத்துல சரியா இல்லை, ஆனா நான் கஷ்டப்படுறேனே, அப்ப அதனுடைய அந்த பழி பாவ செயல் என்னைய தொடுது அப்படின்னா, நாம் அவங்க என்ன பண்ணணும், அதுல இருந்து மீண்டு வர அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை யாரால சரி பண்ண முடியும்? அந்த பழிபாவங்களை யாரு, அந்த கர்மாக்களை யாரால அகற்ற முடியும்னா அதுவுமே நீ நம்மளை காக்கிற குலசாமி தான். அந்த தெய்வத்திட்ட போய் ஐயா தாயே மன்னிச்சிரு, என் முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல இப்படி இப்படி வந்தாங்க, ஆனா இப்ப நான் அப்படி இல்லை, நான் சரியா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன், என் பிள்ளை குட்டி நல்லா இருக்கேன், ஆனா இருந்தாலும் எனக்கு கஷ்டம். அதுல இருந்து எனக்கு என்னுடைய முன்னோர்கள் கர்ம வினைகள் பழி பாவ செயல்கள் என்னைய தாக்காம நான் என்னத்தான் செய்ய அப்படின்னு உங்க சாமிகிட்ட நீங்க கோரிக்கை வச்சீங்கன்னா அந்த சாமி உங்களுக்கு பதில் கொடுக்கும். உங்க சாமி அதை சரி பண்ணி கொடுக்கும். நாம சத்தியமான வழியில நாம் முன்னோர்கள் செய்த தவறை நாம செய்யாம இருந்தோம் அப்படின்னா சரி. சரிங்க. தீய சக்திகள் இப்ப பெரும்பாலான சாமியாடி பெருமக்கள், ஒரு சில மக்கள் என்ன சொல்றது, அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, குடும்பமே ஒரு சில செய்வினைக்கு ஆளாக்கப்படுது, ஏவலால பாதிக்கப்படுறோம், நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய சூழ்ச்சி வருது, நிறைய இழப்புகள் வருது, எங்களுக்கு நாங்க என்ன பண்ண, இதெல்லாம் வந்து எங்க கண்கூட நாங்க பாக்குறோம், எங்களை சுத்தி தீய சக்திகள்லாம் நாடி நிக்குதுங்க, நாங்க இதை எப்படிங்க சரி பண்றது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, அதாவதுமா நான் நல்லவனா இருந்தா கல்லடியும் படும் சொல்லடியும் படும் தான். தீய விஷயங்களை யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, தீய விஷயங்களை யாரும் விரும்ப மாட்டாங்க. நல்ல ஒரு பொருள், நல்ல ஒரு அழகான ஒரு சக்தி, நல்ல ஒரு நிலையத்தான் எல்லாருமே அடையணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப நீங்க சரியா இருந்து நீங்க எவ்வளவு கஷ்டங்களுக்கு நீங்க ஆளாக்கப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறீங்க, தெய்வ சக்தி உங்ககிட்ட இருக்கு, அழகான நிலையில நீங்க இருக்கிறதுனால உங்களை சூழ்ந்து இது போன்ற ஒரு சில தீய சக்திகள் வருது, அதை அடைய முயற்சிக்குது. அதை அடைய முயற்சித்தாலும் உங்களை காத்து நிற்கிற தெய்வம் அதுல இருந்து உங்களை பாதுகாக்குது. உங்களுக்கு ஒரு வழி வலிச்சா உங்க மேல உங்களை காக்கிற சாமிக்கு 9 இடத்துல வலிக்கும். அந்த சாமி வரப்போற அந்த அனைத்தையும் தான் உடல்ல வாங்கி அதனுடைய சாரல் தான் நாம படுற கஷ்டம், சாமியாடிகள் படுற கஷ்டம். அதனால கலங்காதீங்க. கஷ்டம், அச்சம், பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு, காத்து, கருப்பு, அச்சாட்டம், அசலாட்டம், எதுக்கு அச்சப்படாதீங்க. நான் வணங்குற சாமி மனபோல இருக்குடா, நான் ஏன் கலங்கனா, இதெல்லாம் என்னப்பா தூசு மாதிரி, உயிரே போனாலும் கலங்க மாட்டேன், கஷ்டப்பட மாட்டேன், முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன், காலத்துக்கும் சத்தியமான வழியில நிற்பேன், என் தெய்வத்தோட சக்தியை மலை போல ஓங்க செய்வேன், மன நிறைய கோட்டை கட்டுவேன் அப்படின்னு உங்க சாமி கிட்ட நீங்க பிடிக்கிற பிடிமானம் தான் உங்க சாமி உங்களை இறுக்கி கட்டி பிடிக்கும், இறுக்கி கட்டி பிடிக்கும். இதாண்டா என்னுடைய பிள்ளை, இதாண்டா என்னுடைய வாகனம், இதை விட்டு நான் எங்கடா போவேன், எத்தனை தலைமுறை கிடைச்சாலும் இந்த புள்ள மாதிரி இனி வர்ற காலங்கள எனக்கு புள்ள கிடைக்குமா அப்படி இறுக்கி பிடிக்கும்.
அப்ப நீங்கள் மேன்மை அடைவீங்க. நீங்கள் உங்களுக்கு பல அதிசயங்கள் நடக்கும். மனுஷனா இருந்த உங்களை தெய்வமா காட்சியை கூட அந்த இடத்துல அந்த சாமி உங்களை தோற்றத்தை இந்த பார்வையை அந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும். கலங்காதீங்க, கஷ்டப்பட்டு பின்வாங்காதீங்க. சந்தோஷமா மகிழ்ச்சியா எப்படியே இரவும் பகலும் மாறி துன்பமும் இன்பமும் கலந்து அதை அனுபவிச்சு அதுல இருந்து சகிச்சு காலத்துக்கு சத்தியமான வழியில வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ஏன் தெய்வ சக்தியை விட தீய சக்தி கண்ணுல தெரியுதுங்கிறத காரணத்தை என்னுடைய கருத்தை, தனிப்பட்ட கருத்தை அறிவோம் அன்பர்களுக்கு, தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.